ராஜகோபாலாச்சாரி என்கின்ற ராஜாஜி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு வரை ராஜாஜியின் காலமாக இருக்கிறது. இது நம்ம சிலபஸ் அடிப்படையில் ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம் இல்லையா? இந்த வீடியோ ஃபுல்லாக ராஜாஜியை பற்றி பார்க்கலாம். ராஜகோபாலாச்சாரி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் பத்தாம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டம் தொரப்பள்ளியில் ஒசூரில் பிறந்திருக்காரு. இவரது இயற்பெயர் ராஜகோபால். பின்னர் அவர் ராஜகோபாலாச்சாரி என்று சுருக்கமாக ராஜாஜி என்று அழைக்கப்பட்டார். அவருடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா ராஜகோபால். அவர் வந்து ராஜகோபாலாச்சாரி என்று சுருக்கமாக ராஜாஜின்னு அழைக்கப்பட்டார். இவரது தந்தை வெங்கடாரியா சக்கரவர்த்தி, சாரி தாய் சிங்காரம்மாள். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு சேலத்தில் வழக்கறிஞராக தனது பணியை தொடங்கினார். சுதேசி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வங்காள பிரிவினைக்கு காரணமாக உருவாக்கப்பட்டது. சுதேசி இயக்கம் வங்க பிரிவினை வங்காள பிரிவினைக்கு காரணமாக உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில். இந்த சம்பவம் அவரது வாழ்க்கையையே மாற்றிருச்சு. ராஜாஜி கல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் மற்றும் வ உ சி அமர்வு தலைவர் ரா தாதாபாய் நவ்ரோஜி ஆகியோருடன் கலந்து கொண்டார். அதாவது கல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் அது எப்போ நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில். யாரோடு கலந்து கொண்டாங்க? யாரெல்லாம் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார், வ உ சி, தாதாபாய் நவ்ரோஜி இவங்கெல்லாம் தான் இந்த மா இந்த இதில் மாநாட்டில் கலந்து கொண்டாங்க. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சூரத் காங்கிரஸ் மாநாட்டிலும் கலந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னில் சேலம் மாநகர சபையில் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ராஜாஜி சேலம் மாநகர சபையில் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. அவர் சேலத்தின் மாம்பழம் என்று அழைக்கப்பட்டார். அதாவது சேலம் மாநகர சபையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் வருஷம். சேலத்தின் மாம்பழம் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு கொஸ்டின் கேட்டார் ராஜாஜி அவர்கள். சேலத்தின் மாம்பழம் என்று அழைக்கப்பட்டார். அவர் ஜாதிகளுக்கு இடையேயான திருமணத்தை ஆதரிச்சாரு. மற்றும் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தமிழ் அறிவியல் கால சங்கத்தை தொடங்கினார். தமிழ் அறிவியல் கால சங்கத்தை தொடங்கியவர் யாரு அப்படின்னா ராஜாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல.
ராஜாஜி ஹோம் ரூல் லிக்கி லிக்கில் சேர்ந்தார் மற்றும் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் லக்னோ காங்கிரஸ் கூட்டத்திலும் கலந்து கொண்டார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பத்தொன்பது வரை சேலம் நகராட்சி கவுன்சிலே தலைவராக பணியாற்றினார். சேலம் நகராட்சி கவுன்சில் அவர் பக்க பணியாற்றிய ஆண்டுகள் ராஜாஜி பணியாற்றிய
கொண்டு வந்த சீர்திருத்தம் தீண்டாமை ஒழிப்பு, சாதிகளுக்கு இடையிலான உணவு அதாவது சமபந்தி விருந்து, பின்தங்கிய வகுப்பினரின் கல்வியை மேம்படுத்துதல், சேலம் இலக்கிய மன்றத்தை சேலம் இலக்கிய மன்றம் சேலம் இலக்கிய மன்றத்தை உருவாக்கினவர் ராஜாஜி அவர்கள். அவர் சேலத்தின் மாம்பழம், சாலேத்து மாம்பழம் என்று அழைக்கப்படுகிறார். ராஜாஜி எப்படி அழைக்கப்படுறாருன்னு கேட்டாங்கன்னா சேலத்து மாம்பழம், சாலேத்து மாம்பழம். இல்லை இல்லை இதை கொடுத்துட்டு சேலத்தின் மாம்பழம், சாலேத்து மாம்பழம் என்று அழைக்கப்படுகிறவர் யாருன்னா ராஜாஜி. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆனார். சென்னையில் காந்திய காந்தியை சந்தித்து பிறகு அவர் தனது வழக்கறிஞர் தொழிலை விட்டுட்டார். அதுக்கப்புறம் ரவுலட் சட்ட சத்தியாகிரகத்தில் பங்கேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் சென்னையில் ஒத்துழையாமை இயக்கத்திலையும் பங்கேற்றிருக்காரு. ராஜாஜி அவர்கள் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டதற்காக மூன்று மாத சிறை தண்டனையும் அவருக்கு விதிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வேல்ஸ் இளவரச வரசரின் வருகைக்கு எதிரான போராட்டம் நடத்தப்பட்டிருக்கு. அவர் காங்கிரஸ் செயற்குழு சிடபிள்யூசி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கவும் பட்டிருக்காரு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு காந்தி கைது செய்யப்பட்ட பிறகு காந்தியின் யங் இந்தியா பத்திரிகையை வெளியிடும் பொறுப்பு ராஜாஜியிடம் ஒப்படைக்கப்பட்டது. காந்தியை கைது செய்யறதுக்கு அப்புறம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவருடைய காந்திஜியின் யங் இந்தியா பத்திரிகை யாரு போய் வெளியிடுக்க ஒப் வெளியிடும் பொறுப்பை யாரிடம் ஒப்படைக்கப்பட்டதுன்னு கொஸ்டின் கேட்டாலும் ராஜாஜியிடம் தான் ஒப்படைக்கப்பட்டது. அப்புறம் காந்தி மற்றும் மாறுபவர்கள் இல்லை பிரிவை ஆதரித்தார். காந்தி மற்றும் மாறுபவர்கள் இல்லை பிரிவை ஆதரித்தார். அன்றிலிருந்து தேசிய அரசியலில் முக்கிய பங்கு வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் வைக்கம் சத்தியாகிரகத்திலையும் பங்கேற்றிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த இயர்ஸ் எல்லாம் டைம் இருக்கும் போது ஆர்டர் படி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாமுக்கு போகிற அன்னைக்கு நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆர்டர் படி எழுதி வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் திருச்செங்கோடு அருகே உள்ள புதுப்பாளையத்தில் காந்தியின் சபர்மதி ஆசிரமம் மாதிரியில் கட்டப்பட்ட ஆசிரமத்தை காந்தி ஆசிரமம் என்று பெயரிட்டார். அதாவது காந்தியின் சபர்மதி ஆசிரமம் மாதிரியில கட்டப்பட்ட ஆசிரமத்துக்கு காந்தி ஆசிரமம் என்று பெயரிட்டவர் யாரு அப்படின்னா ஊர் வந்து திருச்செங்கோடு அருகே புதுப்பாளையத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷம். இதெல்லாம் இயர் போட்டு இது பக்கத்துல டேஷ் போட்டு இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. அந்த பேரிட்டவர் யாரு, காந்தி ஆசிரமம்னு பேரிட்டவர் யாரு அப்படின்னா ராஜாஜி அவர்கள்தான். இந்த ஆசிரமத்திற்காக தனது நிலத்தை தானமாகவும் வழங்கியிருக்காராமா. ரத்தின சபாபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ராஜாஜி இந்த ஆசிரமத்திலிருந்து விமோசனம் என்ற தமிழ் இதழையும் வெளியிட்டார். இந்த ஆசிரமத்துல ராஜாஜி விமோச்சனம் விமோசனம் அப்படிங்கிற தமிழ் இதழையும் வெளியிட்டிருக்காரு. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரத்ன சபாபதி அதாவது இந்த ஆசிரமத்திற்கு தனது நிலத்தை தானமாக வழங்கினவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ரத்ன சபாபதி. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தான் ராஜாஜி வந்து ஆசிரமத்துல இருந்திருக்காரு. அங்க இருந்தே விமோசனம் அப்படிங்கிற தமிழ் இதழை வெளியிட்டார். விமோசனம் அப்படிங்கிற தமிழ் இதழை வெளியிட்டவர்னு கேட்டார் ராஜாஜி அவர்கள். இந்த இதழ் மதுவிலக்கு பற்றி எடுத்துரைக்கிறது. அதாவது இந்த விமோசனம் அப்படிங்கிற தமிழ் இதழை வெளியிட்டார் இல்லையா, இது எதை இப்ப எடுத்துரைக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா மது விளக்கை விலக்கு பற்றி எடுத்துரைக்கிறதாக இருந்தது ராஜாஜி வெளியிட்ட விமோசனம் அப்படிங்கிற தமிழ் இதழ். அதே போல் அவரது ஆங்கில இதழான வலியுறுத்துகிறது. மதுவிலக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அதே போலதான் ஆங்கில இதழும் வலியுறுத்துதுன்னு சொல்றாங்க. மதுவிலக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அப்புறம் காந்தி காந்தி ராஜாஜியை என் மனசாட்சி காப்பாளர் என்று புகழ்ந்தார். காந்தி ராஜாஜியை எப்படி புகழ்ந்தார்னு கொஸ்டின் கேட்டா என் மனசாட்சி காப்பாளர் அப்படின்னு புகழ்ந்திருக்காரு. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மார்ச்சில் பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காந்தி புகழ்பெற்ற தண்டி யாத்திரையை தொடங்கின ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னிரெண்டு. மற்றும் ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல உப்பு சத்தியத்தை சட்டத்தை மீறினார் இல்லையா, உப்பு சத்தியாகிரகம். அது உப்பு சட்டத்தை மீறினதுனால உப்பு சத்தியாகிரகம் என்றும் அழைக்கப்பட்டது. அதாவது தண்டி யாத்திரை தொடங்கினது மார்ச் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல உப்பு சத்தியாகிரகம். அடுத்தது வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம் ஏப்ரல் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு. வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் இருபத்தி எட்டு. ராஜாஜி மதுரை சென்று வைத்தியநாதர் மற்றும் M N R Subbaraman, Madurai Gandhi என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா எம் என்எம்ஆர் சுப்பாராமன் தான். மதுரை காந்தி என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டாலும் இதை நீங்கள் டக்குன்னு ஞாபகம் வந்துடணும். ஆகியோரிடம் தண்டி மார்ச் மாதிரியில் உப்பு சத்தியாகிரகம் நடத்தவும், உப்பு சத்தியாகிரகம் நடத்துவதற்கு வேதாரண்யம் என்ற இடத்தை தேர்வு செய்யவும் ஆலோசனை செய்தார். அதன்படி ராஜாஜி தொண்ணூத்தொன்பது காங்கிரஸ் தொண்டர்களுடன் தொண்ணூற்றி ஒம்பது காங்கிரஸ் தொண்டர்கள் ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அன்று திருச்சிராப்பள்ளியிலிருந்து வேதாரண்யம் வரை உப்பு சத்தியாகிரக யாத்திரையும் தொடங்கினார். அந்த அணிவகுப்பில் அவர்கள் அச்சமில்லை அச்சமில்லை அப்படிங்கிற சுப்பிரமணிய பாரதி எழுதிய பாடலை பாடினாங்க. இந்த யாத்திரைக்காக நாமக்கல் கவிஞர் அவர் எழுதிய புதிய பாடலான கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படிங்கிற சத்தியாகிரகிகள் ஏ ஏப்ரல் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அன்று வேதாரண்யத்தை அடைந்தாங்க. இந்த இந்த வேதா இந்த சத்தியாகிரகத்துல தான் வேதாரண்யத்துக்கு நடந்து போகும்போது தான் பாரதியின் சுப்பிரமணிய பாரதியாருடைய அச்சமில்லை பாடலையும் நாமக்கல் கவிஞர் எழுதிய புதிய பாடலான கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுங்கிற பாடலையும் பாடிட்டு போயிருக்காங்க. அப்புறமா பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரலில் தொடங்குனாங்க இல்லையா? ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அன்னைக்கு தான் வேதாரண்யத்தை அடைஞ்சிருக்காங்க. அப்புறம் ராஜாஜி தன்னுடன் சில சத்தியாகிரகிகளை அழைத்து கொண்டு வேதாரண்யம் அருகே உள்ள அகஸ்தியம்பள்ளி கிராம கிராமத்தை அடைந்து உப்பு சட்டத்தை மீறி கைது செய்யப்பட்டிருக்காரு. எந்த இடம்னா அகஸ்தியம்பள்ளி கிராமத்தை அடைந்த போது. ராஜாஜியின் கைதுக்கு பிறகு உப்பு சத்தியாகிரகத்தை முன்னெடுத்தவர்கள் யாரு? ராஜாஜி கைது செய்யப்பட்டாரு. அதுக்கப்புறம் உப்பு சத்தியாகிரகத்தை யாரெல்லாம் முன்னெடுத்தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா K Santhanam, Mattapparai Venkataraman, K Subramaniam, G Ramachandran. Vedaranyam உப்பு சத்தியாகிரகம் சுமார் ஒன்றரை மாதங்கள் நீடித்துச்சு. எத்தனை மாதம் நீடித்துச்சுன்னா ஒன்றரை மாதம் நீடிச்சிச்சு. இது கதை மாதிரி நீங்கள் கேட்டு ஞாபகம் வச்சுக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காது. அப்புறமா அந்த உப்பு சத்தியாகிரகத்தை இவங்கெல்லாம் வழி நடத்திருக்காங்க. அவர் கைது செய்யப்பட்டதுக்கப்புறம் ஒன்றரை மாதங்கள் நீடிச்சிருக்கு. உப்பு சத்தியாகிரகத்தில் Sardar Vedaratnam, T S S Rajan, Rukmani Lakshmipathi, C Swaminathan போன்ற முக்கிய தலைவர்களும் கலந்து கொண்டிருக்காங்க. யார் யாரு? சர்தார் வே Sardar Vedaratnam, T S S Rajan, Rukmani Lakshmipathi, C Swaminathan போன்ற முக்கிய தலைவர்களும் கலந்து கொண்டாங்க. ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இரண்டுல அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் சிலை செயல் தலைவராக ஆனார். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் செயல் தலைவராக ராஜாஜி எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டுல. மற்றும் பூனா ஒப்பந்தத்திலும் செப்டம்பர் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலையும் கையெழுத்திட்டு இடுவதில் முக்கிய பங்கு வகிச்சிருக்காரு. யாரு? ராஜாஜி அவர்கள். பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதில் முக்கிய பங்கு வகித்தவர் யாருன்னு கேட்டால் ராஜாஜி. ராஜாஜியின் மகள் லட்சுமி காந்தியின் மகன் ராஜாஜியின் மகள் லட்சுமி காந்தியின் மகன் தேவதாஸ் காந்தியை மணந்தார். ராஜாஜியின் மகள் வந்து லட்சுமி காந்தியின் மகனாகிய தேவதாஸை தான் அவர் கா தேவதாஸ் காந்தியை தான் மணந்திருக்காங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு திருச்செங்கோட்டில் ஆதி திராவிடர் மாண மாணவர்களுக்காக ஒரு புதிய விடுதியையும் கட்டியிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில். காங்கிரஸ் கட்சி முதல் முறையாக சென்னை மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் போட்டியிட்டது தேர்தலில். மொத்தமுள்ள இரநூத்தி பதினஞ்சு இடங்களில் காங்கிரஸ் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இடங்களை வென்றது. ராஜாஜி ஜூலை பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் முதலமைச்சர் ஆனார். ராஜாஜி முதலமைச்சரான ஆண்டு ஜூலை பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. விவசாயிகளின் பிரச்சனைகளை தீர்க்க விவசாய கடன் நிவாரண சட்டம் கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நிறைவேற்றியிருக்காங்க. ஜமீன்தாரி முறையை அகற்ற வருவாய்த்துறை அமைச்சர் டி பிரகாசம், அப்போ வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தவர் டி பிரகாசம், அவர் தலைமையில் புதிய குழு வந்து அமைக்கப்பட்டது. இந்த கமிட்டியின் பரிந்துரை பின்னர் ஆட்சிக்கு வந்தவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுக்கப்புறம் கோவில் நுழைவு அங்கீகாரம் மற்றும் இழப்பீடு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. அவர் கோயில் நுழைவு அங்கீகாரம் மற்றும் இழப்பீடு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் நிறைவேற்றினார். அதில் வந்து கோயிலுக்குள் நுழைந்தவர்களுக்கு சட்டப்பூர்வமான உரிமையை வழங்கிச்சு. வைத்தியநாதன், என் எஸ் கோபாலசாமி ஆகியோர் இதை செயல்படுத்தினாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் செயல் அவரது ஆட்சியின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் மதராஸ் மாகாணத்தில் சேலம் மாவட்டத்தில் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டுச்சு. அவருடைய ஆட்சி காலத்தில் எங்கே மதுவிலக்கு ஃபஸ்ட்டு அமல்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா சேலத்தில், சேலம் மாவட்டத்தில். மது விற்பனையை தடை செய்வதன் மூலம் அரசுக்கு ஏற்படும் இழப்பை ஈடுகட்ட விற்பனை வரியை அறிமுகப்படுத்தப்பட்டது. இது ரொம்ப முக்கியம். மதுவிலக்குனால அரசுக்கு ஏற்படும் இழப்பை ஈடுகட்ட விற்பனை வரியை அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. ராஜாஜி முதலமைச்சராக இருந்த காலத்துல தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஆசியாவிலேயே முதன்முறையாக இந்த வரியை ராஜாஜி அறிமுகப்படுத்தினார். ஆசியாவிலேயே விற்பனை வரியை முதல் முறையாக அறிமுகப்படுத்தியவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா ராஜாஜி அவர்கள்தான். அவரது காலத்தில் ஸ்டான்லி மருத்துவர் மருத்துவ பள்ளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. யாருடைய காலத்தில்? ராஜாஜி முதலமைச்சராக இருந்த காலத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்பது கல்வியாண்டில் ராஜாஜி தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் தமிழை பயிற்றுவிக்கும் மொழியாக அறிவிச்சிருக்காரு. கல் காந்திஜியின் காந்தியின் வர்த்தா கல்வி திட்டத்தை பள்ளிகளில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா ராஜாஜி. காந்தியின் வர்தா கல்வி திட்டத்தை பள்ளிகளில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ராஜாஜி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை ஹிந்தியை இரண்டாம் மொழியாகவும் கட்டாயமாக்கினார் இவர். இந்த பிரச்சனை தமிழகத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு வழிவகுத்துச்சு. இந்திய தலைவரின் ஆலோசனையின்றி இரண்டாவது உலகப் போரில் இந்தியாவை பங்கேற்க செய்தது பிரிட்டிஷ் அரசு. இதன் காரணமாக அனைத்து மாகாணங்களிலும் காங்கிரஸ் அமைச்சை ராஜினாமா செய்தது. எனவே ராஜாஜியின் அமைச்சரவை இருபத்தொன்பது அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது அன்று ராஜினாமா செய்தது. அவர் இந்திய பாதுகாப்பு விதிகள் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு ஓராண்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. அப்புறம் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ராஜாஜி தலைமையிலான சென்னை மாகாண சட்டமன்ற காங்கிரஸ் உறுப்பினர்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க. எழுத்துகளில் பங்களிப்பு. ராஜாஜி அவர்களுடைய எழுத்து, அவர் வந்து எழுத்துக்களில் என்ன பங்களிப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். சிறையில் இருந்து விடுதலையான பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் சிறையில் தவம் என்ற புஸ்தகத்தையும் எழுதியிருக்காரு ராஜாஜி அவர்கள். ராமாயணத்தை அடிப்படையாக கொண்ட அவரது தொடர் சக்கரவர்த்தி திருமகன். ராமாயணத்தை அடிப்படையாக கொண்ட அவருடைய தொடர் என்னது ராஜாஜி இதுன்னு கேட்டாங்கன்னா சக்கரவர்த்தி திருமகன் என்ற பெயரில் கல்கி இதழில் வெளிவந்தது. எந்த இதழில் வெளிவந்ததுன்னு கேட்டாங்கன்னா கல்கி இதழ். இந்நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் சாகித்ய அகாதமி விருதும் பெற்றிருக்கு. திரு திருமூலர் திருமொழி, சொக்கிரதர், அப்புறம் வந்து குடு குடிகெடுக்கும் கல், திக்கேற்ற பார்வதி, வைசர் விருந்து மகாபாரதம், கண்ணன் கட்டிய வழி, பாசுபதி ஆகியவை இவரது பிற படைப்புகளாகும். அவரது ஆங்கில மொழிபெயர்ப்பு பணி திருக்குறள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, அணு ஆயுத சோதனைக்கு எதிராக மனிதர்களின் எதிர்ப்புகள் என்ற புத்தகத்தையும் எழுதியிருக்காரு பாருங்க ராஜாஜி அவர்கள். அணு ஆயுத சோதனைக்கு எதிராக மனிதர்களின் எதிர்ப்புகள் என்ற புத்தகத்தை எழுதினார். அவர் பரமஹம்ச ராமகிருஷ்ணரின் வாழ்க்கையை பற்றி ஸ்ரீ ராமகிருஷ்ண உபனிஷ என்ற சுருக்கத்தையும் எழுதியுள்ளார். அப்புறம் அவர் ராஜகோபாலாச்சாரி ராஜாஜியின் சூத்திரம். மத்திய அரசை மத்திய அரசும் மாகாணங்களில் மத்திய அரசும் அமைத்தல், வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் எதிர்த்திருக்காரு. அதுக்கப்புறம் ஃபார்முலா காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி இருக்காரு. ராஜகோபாலாச்சாரியின் ஃபார்முலா என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ராஜாயால் உருவாக்கப்பட்ட ஒரு முன்மொழிவாகும்னு சொல்கிறாங்க. அப்புறம் தொழில்கள் முதல் கல்வி, தொழில்கள் கல்வி மற்றும் கலை ரிச்சர்ட் கேசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்து வரை வங்காள ஆளுநராக இருந்திருக்காரு. ராஜாஜியை இந்தியாவின் ஞானி என்று அழைத்தார். ராஜாஜியை இந்தியாவின் ஞானி என்று அழைத்தவர் யார் அப்படின்னா ரிச்சர்ட் கேசி. இந்தியாவின் சுதந்திர இந்தியாவின் சுதந்திரத்திற்கு பிறகு மேற்கு வங்காளத்தின் முதல் ஆளுநராகவும் நியமிக்கப்பட்டிருக்காரு. இந்தியாவின் சுதந்திரத்துக்கு அப்புறம் மேற்கு வங்காளத்தின் முதல் ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்காரு. அவர் நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சில நாட்களில் இந்தியாவில் செயல் கவர்னர் ஜெனரலாகவும் நியமிக்கப்பட்டார். ராஜாஜி மவுண்ட் பேட்டனுக்கு பிறகு சுதந்திர இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் ஆவார். முதல் மவுண்ட் பேட்டன் பிரபு தானே, அவருக்கு பிறகு, அதாவது மவுண்ட் பேட்டனுக்கு பிறகு யார் இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் அப்படின்னு கேட்டாங்கன்னா ராஜாஜி அவர்கள் தான். சுதந்திர இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் மவுண்ட் பேட்டனுக்கு பிறகு ராஜாஜி அவர்கள். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் இந்த பதவியை வதி வகிக்க முதல் மற்றும் கடைசி இந்தியர் இந்தியா குடியரசு ஆன பிறகு சில இந்தியர் இவர் தான் அப்படிங்கிறாங்க. இந்த பதவியை வகித்த முதல் மற்றும் கடைசி இந்தியர் இவர் தான் ராஜாஜி அவர்கள் தான். ஜூன் இருபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை இந்தியா குடியரசான அவர் அந்த காலகட்டத்தில் தான் இந்த பதவியில் இருந்திருக்காரு. குடியரசான பிறகு சில மாதங்கள் எந்த இலாக்காவும் இல்லாமல் மத்திய அமைச்சரானார். அப்புறம் டிசம்பர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு பிறகு ராஜாஜி உள்துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்றார். பின்பர் பின்னர் நேருவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ராஜினாமா செய்திருக்காரு. அதன் அப்புறம் அரசியல் அறிவின் காரணமாக அவர் சாணக்கியர் என்று போற்றப்பட்டார். ராஜாஜி அவர்கள் சாணக்கியர் என்று போற்றப்பட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பொதுத் தேர்தலுக்கு பிறகு எந்த கட்சியும் மெட்ராஸ் சட்டமன்றத்தின் பெரும்பான்மையை நிரூபிக்கலை. அதனால மதராஸ் மாகாண ஆளுநர் ஸ்ரீ பிரகாச ராஜியா ராஜாஜியை அரசாங்க அமைச்சராக சொல்லியிருக்காரு. ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் சில கட்சிகளின் கூட்டணியுடன் முதலமைச்சராக மறுபடியும் பதவியேற்றார். அப்புறம் கைத்தறி வாரியம் அமைச்சிருக்காரு. கதர் தொழிலாளர்கள் மற்றும் கிராம அடிப்படையிலான குடிசை தொழில்களை வலுவாக்குதல். இதன் காரணமாக ராஜாஜியின் காலம் கைத்தறி நெசவாளர்களின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்டிருக்கு. ராஜாஜி காலத்துல தான் கைத்தறி நெசவாளர்களுக்கு வலு வலுப்படுத்துதல் செய்ததனால கைத்தறி நெசவாளர்களின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்டது யாருடைய காலம் அப்படின்னா ராஜாஜியின் காலம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அவர் காலத்தில் ஆந்திரா மதராஸ் மாநிலங்களிலிருந்து தனி மாநிலமாகவும் மாறினது. ஆந்திராவிலேருந்து ஆந்திரா வந்து மதராஸ் மாநிலத்திலேருந்து அதன் தலைநகர் அப்போ கர்னூல் தனி மாநிலமாக மாறிச்சு. ஆந்திரா மக்கள் சென்னைக்கு உரிமை கோரினாங்க. ராஜாஜி இந்த கோரிக்கையை மறுத்து சென்னையை தமிழ்நாட்டின் தலைநகராக தக்க வைத்து கொண்டார் ராஜாஜி. ராஜாஜி தமிழ்நாட்டில் தொடக்க கல்வியின் மா மாற்றி அமைக்க திட்டம் என்ற புதிய கல்வி திட்டத்தையும் அறிமுகப்படுத்தியிருக்காரு. யாரு? ராஜாஜி. அப்பொழுது கல்வி அமைச்சராக இருந்தவர் யாருன்னா சி சுப்பிரமணியம். ராஜாஜி முழு நாளுக்கு பதிலாக நான்கு மணி நேர பள்ளி படிப்பை அறிமுகப்படுத்தினார். முழு நாளுக்கு பதிலாக நான்கு மணி நேர பள்ளி படிப்பை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ராஜாஜி அவர்கள்தான். மாணவர்கள் தங்கள் குடும்ப தொழிலை கற்றுக்கொள்ளவும் இந்த இலவச நேரத்தை பயன்படுத்துகிறார்கள். இதை குலக்கல்வி என்று சாதி கல்வி என்று பெரியாரும் அண்ணாவும் விமர்சித்திருக்காங்க. இவர் இப்படி சொன்னதுனால பெரியாரும் அண்ணாவும் இது சாதி கல்வி குலக்கல்வி அப்படின்னு விமர்சித்திருக்க விமர்சித்துள்ளனர். ராஜாஜியின் கல்வி சீர்திருத்தம் கடும் சர்ச்சைகளை எதிர்கொண்டது. எனவே அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தனது பதவியை ராஜினாமா செய்தார். எஸ் ராதாகிருஷ்ணனுடன் பாரத ரத்னா விருதை பெற்ற முதல் நபர் ராஜாஜி. எஸ் ராதாகிருஷ்ணனுடன் பாரத ரத்னா விருது பெற்ற முதல் நபர் யாருன்னா கேட்டாங்கன்னா ராஜாஜி அவர்கள். C sir C V Raman மூத்தறிஞர் அறிஞர் எமரிட்டஸ் காங்கிரஸை விட்டு வெளியேறிய பிறகு காங்கிரஸ் என்ற புதிய கட்சியை உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சீர்திருத்த குழு தலைவர் கே எஸ் வெங்கடகிருஷ்ணன். இக்கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சென்னை மாகாண சட்டசபை தேர்தலையும் போட்டியிட்டது. அப்புறம் சுதந்திர கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ராஜாஜி சென்னையில் சுதந்திர கட்சியை உருவாக்கினார். ராஜாஜி சென்னையில் சுதந்திர கட்சியை உருவாக்கின ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. கட்சியின் முதல் தலைவர், இதெல்லாம் இயர் போட்டு அழகாக எழுதி வச்சுக்கோங்க, ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ஜி ரங்கா பொதுச் செயலாளர், மின்னோ மசானி மற்ற முக்கிய தலைவர் முராரி வைத்தியா. அது வலதுசாரி கட்சியாகவும் காங்கிரஸுக்கு மாற்றாகவும் கருதப்பட்டுச்சு. நேருவின் லைசன்ஸ் பெர்மிட் ராஜ் முறையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக கட்சியின் நோக்கமாக இருந்துச்சு. பெரியார் இ we are Rajaji அவர்களால் இன்னாலா இன்னால கட்சி என்று அழைக்கப்பட்ட இக்கட்சி ஸ்வ ஸ்வராஜ்யா என்ற ஆங்கில இதழின் மூலம் கட்சியின் சார்பில் தனது கருத்தை வெளிப்படுத்தினார். ஸ்வராஜ்யா என்ற ஆங்கில இதழ் மூலமாக கட்சியின் சார்பில் தனது கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு.
இந்த இதழின் ஆசிரியர் யாரு கேட்டா, ஸ்வராஜ்யா என்ற ஆங்கில இதழின் ஆசிரியர் யாருன்னா காசா சுப்பாராவ். அவர் தான் இந்த இதழின் ஆசிரியர், காசா சுப்பாராவ். காந்தி அமைதி இயக்கத்தின் சார்பில் உலக அமைதிக்காக அணு ஆயுத பயன்பாட்டை நிறுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் ஜான் எஃப் கென்னடியை சந்தித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறு அறுபத்தி இரண்டில் சட்டப்பேரவை தேர்தலில் அண்ணாதுரையின் திமுகவுடன் கூட்டணி அமைத்த இந்த கூட்டணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தேர்தல் வரை தொடர்ந்துச்சு. அண்ணா அவரை மூத்தறிஞர் என்று அழைத்தார். மூதறிஞர் என்று அழைச்சிருக்காரு அண்ணா. யார் மூதறிஞர்னு அழைச்சாருன்னு கேட்டால் அண்ணா அவர்கள் தான் அவர் அப்படி அழைச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் அவர் சென்னை மாகாணத்தில் முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் ஹிந்தியை திணித்தார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் தொடங்கிய போது மாணவர்களை ஆதரித்து இந்தி திணிப்பதை எதிர்த்தும் செய்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் காமராஜரின் அணியை காங்கிரஸ் ஓ கட்சியுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திச்சார். அவர் டிசம்பர் இருபத்தைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இறந்தார். ராஜாஜி அவர்கள் டிசம்பர் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இறந்தார். வீவர்ஸ், இந்த ப்ரோ வீடியோ ரொம்ப முக்கியமாக இருக்கும், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அடுத்த ஒரு முக்கியமான முக்கியமான சிலபஸ் வைஸ் டாபிக்ஸில் வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.